அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். நான் ஒரு நாள் ஒரு நண்பருடைய சகோதரி வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்கள அக்கான்னு தான் கூப்பிடுவேன் நானும். அக்காவுக்கு ஒரு விருப்பம் இருந்தது, சென்னையில் ஒரு அப்பார்ட்மெண்ட், ஒரு 3 ரூம் அப்பார்ட்மெண்ட் ஒன்று வாங்கணும் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்ச ஒரு அப்பார்ட்மெண்ட்டு விற்பனைக்கு வந்துச்சு. நான் என்ன பண்ணேன், அக்காட்ட இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குக்கா, பார்க்கலாமா போயின்னு கேட்டேன். பார்க்கலாமே அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இப்போ இன்றைக்கி போகலாமாக்கா அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இன்றைக்கி வேண்டாம், இன்றைக்கி அஷ்டமி, நாளைக்கு நவமி, அதுக்கு மறுநாள் போவோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்டேன், என்னக்கா அஷ்டமி நவமின்னா என்னக்கா அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் உனக்கு தெரியாதடா, நல்ல நாள் இல்லை, அது முடிஞ்சுதான் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்டேன், என்னக்கா அஷ்டமி நவமியில் சாப்பிட மாட்டீங்களா? அஷ்டமி நவமியில் ஹாஸ்பிட்டலுக்கு யாரும் போக மாட்டாங்களா? எமர்ஜென்சிக்கு ஹாஸ்பிட்டலில் யாரும் சேர்த்துக்க விட மாட்டாங்களா அப்படின்லாம் கேட்டேன். அதுக்கு அவங்க, நீ வழக்கம் போல் ஒரு கூறுகட்டை இப்படி தான் பேசிகிட்டு இருப்ப, உனக்கு புரியாது அப்படின்னு சும்மா இரு அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லைக்கா எனக்கு அஷ்டமி நவமி பற்றி கொஞ்சம் தெரியும், நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்குறீங்களா அப்படின்னு. உனக்கு தெரியுமா, சொல்லு பார்ப்போம் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், அக்கா ஒவ்வொரு 14 நாளைக்கு அப்புறமும் மாதத்தில் ஒரு பௌர்ணமி இல்லை அமாவாசை வரும். அப்போ 28 டேஸ் தான் கணக்கு மூணுடைய சைக்கிளில். இந்த பூமி சுற்றிக்கிட்டே இருக்குது, இந்த உலகத்தில் உள்ள கிரகங்கள்லாம் சுற்றிக்கிட்டே இருக்குது, முக்கியமாக நிலவும் பூமியும் சுற்றிக்கிட்டே இருக்குது. அதனால் நமக்கு ஒவ்வொரு 14 நாளைக்கு அப்புறமும் ஒரு பௌர்ணமி வரும், இல்லை ஒரு அமாவாசை வரும். இப்போ நம்ம பௌர்ணமியை வச்சே பேசுவோமே. பௌர்ணமிக்கு அப்புறம் ஒரு 14 நாள், அந்த 14 நாளைக்கும் பேர் வச்சுருக்காங்க. இப்போ எனக்கு பேர் ஒன்று இருக்குது, உங்களுக்கு பேர் ஒன்று இருக்குங்கிற மாதிரி அந்த 14 நாளுக்கும் ஒரு பேர் வச்சுருக்காங்க. அது வடமொழியில் இருக்குது. அவ்வளோதான்க்கா. 14 பௌர்ணமி முடிஞ்சு மறுநாள் முதல் நாள் அது வந்து அதுக்கு பேர் பிரதமை. பிரதமர்னு வச்சுங்களேன், அதுதானே முதல்வர் எல்லாத்துக்கும். ஃபஸ்ட்டு டே வந்து டே 1 பிரதமை.
ரெண்டாவது நாள் துவிதை. தோனா ரெண்டு நமக்கு தெரியும், அதுலேருந்து வந்தது தான் அது. துவிதை செகண்ட் டே, டே 2. அப்புறம் திரிதை, த்ரீனா இங்கிலீஷில் கூட 3 தானே, திரிதைனா மூணாவது நாள். அட்சய திருதை அப்படின்னு அதனால் அன்னைக்கு நகை வாங்கினா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் ஏமாற்றி நிறைய நகையெல்லாம் விற்பாங்க இல்லையா, திருதை. நாலாவது நாள் சதுர்த்தி. சதுரம்னாலே 4 பக்கம் இருக்கும் இல்லையா, 4 கார்னர். இப்போ சதுர்த்தினா 4 sides, fourth day, day 4. அஞ்சாவது நாள் பஞ்சமி. பஞ்சமின்னா 5 நாள் 5 தானே. இந்தியாவில் ஒரு மாநிலம் இருக்குது. அந்த மாநிலத்தில் 5 நதிகள் ஓடுது. நதிக்கு தண்ணிக்கு வந்து ஆப்னு ஒரு உருதுல ஒரு பேர் இருக்கு. பாஞ்ச் நதிகள், 5 நதிகள் ஓடுறதுனால அந்த மாநிலத்துடைய பேர் பஞ்சாப். பஞ்சாப்ல வந்து 5 நதிகள் ஓடுது. ஆறாவது நாள் சஷ்டி. சஷ்டிங்கிறது 6th டே, டே 6. சஷ்டி அந்த பூர்த்தின்னு சொல்கிறோம் இல்லையா, 60 வயசு நிறைவே ஆகிட்டா அதை கொண்டாடுவாங்க, அது சஷ்டி. அப்புறம் ஏழாவது நாள் சப்தமி. சப்தம்னா ஏழாவது, 7. ஏன்னா சப்த ஸ்வரங்கள்னு நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா, 7 ஸ்வரங்கள், சப்தமி. எட்டாவது நாள் அஷ்டமி. அஷ்டம்னா 8ன்னு அர்த்தம். மகாபாரதத்தில் ஒரு பெரிய ஞானவான் பிறப்பார். ஆனால் அவர் உடல் வந்து இல்லை, உடலில் 8 கோணல் இருக்கும். அதனால் அவருக்கு வந்து அஷ்டாவக்ரன் அப்படின்னு பேர். அஷ்டமி அப்படிங்கிறத இப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறம் நவமி, நவனால 9, நவமி 9வது நாள். இப்படி தசனா 10, தசமி 10 நாள் முடிஞ்சு போச்சா. அதுக்கப்புறம் ஒரு 4 நாள் பாக்கி இருக்குது. அது எப்படி கணக்கு போடுறாங்கன்னா 1 + 10, 2 + 10, 3 + 10 அப்படி கணக்கு போடுறாங்க. ஏக் ப்ளஸ் தஸ் ஏகாதசி, ஏக்கு தஸ் 2 வந்துருச்சு. அப்புறம் தோ ப்ளஸ் தஸ் துவாதசி, 3 + 10 திரியாதசி, 4 + 10 4 + 10 சதுர்தசி. இந்த 14 நாள் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பௌர்ணமி வரும். இவ்வளோதான்க்கா. அதனால் நல்ல நாள் கெட்ட நாள்லாம் இல்லை, எல்லாமே நல்ல நாள் தான். மனிதர்கள் தான் தங்களுடைய செயல்களால் ஒரு நாளை நல்ல நாளாவோ இல்லை கெட்ட நாளாவோ மாற்றுறாங்க. First world war, second world war, Holocaust, Gujarat கலவரம், மணிப்பூர் கலவரம், இந்த மாதிரி நிறைய நாட்டில் உலகத்தில் நடந்துகிட்டே இருக்குது. அது எல்லாம் என்ன காரணம்? ஆட்சியாளர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள் நல்லவர்களாக இல்லாமல் இருக்கும் பட்சம், அயோக்கியர்களாக இருக்கும் பட்சம் இந்த மாதிரியான கஷ்டங்களை மனிதர்கள் பட நேரிடும். மற்றபடி எல்லா நாளும் நல்ல நாள் தான் அக்கா, தனியாக நல்ல நாள்னு ஒன்று கெட்ட நாள்னு ஒன்று பிரத்யேகமாக தனியாக ஒன்றும் இல்லை. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நல்ல நாள் அல்லது கெட்ட நாள் அப்படிங்கிறத கணக்கு போட்டு மனிதர்கள் செய்ய வேண்டிய காரியங்களை தள்ளி போட்டே போகிறாங்க. அப்படி போடக்கூடாது, எல்லா நாளும் நல்ல நாள் தான் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக தான் இதெல்லாம் சொல்கிறேன் அக்கா அப்படின்னு சொன்னேன். அவங்க ரொம்ப ஆச்சரியமாக என்னை பார்த்துட்டே இருந்தாங்க. பரவாயில்லடா உனக்கு இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கே அப்படின்னாங்க. அவங்க என்ன பாராட்டிட்டாங்க. பட் நான் சொன்னதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவில் வேறு சில நல்ல விஷயங்களோட உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.